இதற்கான விடை வந்து ரெண்டாவது நூலில் அன்னம் தேகமாகும் விதம் சப்த தாதுக்கள் உண்டாதல், இது முதல் தலைப்பு. ரெண்டாவது வந்து பிராணப்பெருக்கம் மூலாதார பிராண் குண்டலினி உற்பத்தி அப்படின்னு இந்த ரெண்டையும் படிங்க. இதில் வந்து இதற்குண்டான விடை விளக்கமாக இருக்கும். நாம் உண்ணும் உணவு வந்து ஏழாக பிரியுது, சப்த தாதுக்கள் உருவாகுது. இந்த சப்த தாதுக்களில் கடைசியாக உருவாகிறது விந்து அண்டம். இப்படி அந்த எண்ணெயும் உப்பும், அதாவது நாம் உண்ட உணவு இழந்த வெப்பம் அல்லது அதிலிருந்து கிரகிக்கப்பட்ட மொத்த உஷ்ண ஆற்றல் அனல் வந்து மொத்தமாக போய் மூலாதாரத்தில் குண்டலினியாக தேங்கும். விந்தாகவும் அண்டமாகவும் தங்கும். அதிலிருந்து குண்டலினி உற்பத்தியாகும். குண்டலினி பிராணன் இரண்டுமே ஒன்று தான். அப்போ அந்த எண்ணெயும் உப்பும் எந்த வெப்பத்தை அனலை இழந்ததோ அது மொத்தமாக வந்து மறு வடிவமாகி மூலாதார விந்துவாகவும் அண்டமாகவும் குண்டலினியில் தங்கும். அதனால் குண்டலினிக்கு மூல அனல் அப்படின்னு பேர் இருக்குது. பிராணாயாமத்தின் வாயிலாக, வாசி வாயிலாக, கர்ப்பத்தின் வாயிலாக இந்த மூல அனலை தூண்டி விடுறதுனால அது மேலே எழுந்து வந்து தேகத்தில் அங்கங்கே உறைஞ்சி தங்கியிருக்கிற இந்த எண்ணெய், நீர், வழலை, அதாவது இந்த மூணு வகையான வழலை, கொழுப்புகள் அத்தனையும் வந்து கரைக்கும், உருக்கி நீராக மாற்றும். உறைஞ்சி நிற்கிற கபநீரை பித்த நீராக மாற்றிடும், அதில் உஷ்ணம் சேர்ந்துடும். உறைஞ்சி நிற்கிற வழலை, கொழுப்பாக நிற்கிற வழலையை வந்து எண்ணெயாக மாற்றிடும். எண்ணெய்களை அடுத்த கட்டமான வாயுவாக மாற்றும், அதாவது எரிவாயு, பற்றி எரியக்கூடிய எரிவாயுவாக மாற்றும். அதுக்கு பேர் பிராணன். இப்படி எது அடுத்த கட்டம் போக முடியாமல், அருவ நிலை அடைய முடியாமல் சிக்கியிருக்கிற இந்த கழிவுகள் எல்லாத்தையும் கபநீர், உறைஞ்ச வழலை, இது ரெண்டையுமே பிராண அனல் குண்டலினி மேலே வந்து அதுகளை சேரும்போது அதை அடுத்த நிலைக்கு மாற்றிடும். வழலையை எண்ணெயாக மாற்றிடும், கபநீரை வெளியேற்றிரும். மாற்றின எண்ணெயிலிருந்து திரும்ப வந்து பிராணனான குண்டலினியை அதுவே உற்பத்தி பண்ணும். இது தன்னால் தானே உணவு உற்பத்திங்கிற மாதிரி ஆகிடும். குண்டலினியை உற்பத்தி பண்ணும், ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் உற்பத்தி பண்ணிடும். அதனால் பிராணாயாமம் முடித்ததுக்கப்புறம் அல்லது அந்த சாதனம் முடித்து வெளியில் வர்றதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கூட இந்த டயர்டு தெரியாது. ஏன்னா உள்ளேயே பிராணன் உற்பத்தியாகி அந்த செல்களுக்கு உள்ளுக்குள்ளேயே வந்து தேவையான பிராணன் கிடைக்கிறதுனால அது dehydration ஆகாது, பசிதாக உணர்வு ரொம்ப நேரத்துக்கு இருக்காது. எப்போ வந்து உலகத்துக்கு வெளியில் வந்து புலன்கள் இயங்க ஆரம்பிக்குதோ அப்போ தான் வந்து பசிதாக உணர்வுகள் வரும். சரி, பிராணாயாமம் இல்லை சம்சாரி அப்படின்னா, சம்சாரின்னா எல்லாத்துக்கும் பொரு பொருந்தும், இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தும். எல்லா உயிரினங்களும் மனிதன் உட்பட சாப்பிடுறோம். சாப்பிட்ற உணவுலேருந்து கிடைக்கிற சாரம், இந்த நீரும் எண்ணெயும் உடம்புல தேங்குது. அதிலிருந்து கிரகிக்கப்பட்ட அனலான பிராணசக்தி, இந்த வெப்பம் வந்து குண்டலினியாக விந்து அண்டம் அப்படின்னு கீழே மூலாதாரத்தில் தங்குது. எல்லா உயிரினங்களும் வந்து இந்த தங்குற மூலாதார சக்தியை இன விருத்திக்கு அடுத்தடுத்த சந்ததியை உரு உருவாக்குறதுக்கு செயல்படுத்துறதுனால அதில் பிரயோகப்படுத்தி அதை பயன்படுத்தி செயல்படுத்த செலவிட்டுறதுனால அதனுடைய சொந்த வளலையே அதனால் உருக்க முடியாது. சாதகர்களுக்கு பிரம்மச்சரியம் ரொம்ப அவசியம். இந்த மூல அனல் வெளியில் போயிட்டே இருந்தால் உடம்பு அங்கங்கே அப்படியே இருக்கும். இந்த அடுத்த கட்ட நகராத இந்த உறைஞ்ச வளலை வந்து இன்னும் கெட்டிப்பட்டுட்டே போகும். இது கெட்டிப்பட கெட்டிப்பட பிராணன் எல்லா இடத்துக்கும் பாயறதை அங்கங்கே தடுக்கும். இதுவே கட்டிகளாக புற்றுநோய் எல்லாம் உருவாகும். முதல் அடையாளமாக மலச்சிக்கல் உண்டாயிடும். சக்கரங்கள் சுதந்திரமாக திறந்து இயங்குறதுக்கு பதிலாக இந்த உறைஞ்ச வளலை அதை தடுத்து அந்த சக்கரங்கள் இயக்கத்தை நிறுத்திடும். யோகம் பலிதமாகாது. இப்படி மூலத்தில் இருக்கக்கூடிய விந்தை வெளியிடுறதுனால தான் இந்த உறைஞ்ச வளலையே பிராணனாக மாற்ற முடியறதில்லை. அப்படின்னா திருமணமே ஆகாத பிரம்மச்சரியத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடம்பு ஒளியாயிடுமான்னு ஆகாது. சாதனால மூல குண்டலினியை வந்து மேலே எழுப்பி கொண்டு வரணும். அங்கேயே தங்கிட்டு இருந்தாலும் அது வந்து எல்லாத்தையும் ஒளியாக மாற்றாது, அந்த வளலையை உருக்காது. அதை மேலே எழுப்பி கொண்டு வரணும். பிராணாயாமம், தவம், தியானம், கர்ப்பம் ஏதோ ஒரு வழியில் அதை தூண்டி விட்டு அது மேலே எழுந்து வரணும். உருவமாக இருக்கக்கூடிய அந்த விந்தானது கர்ப்பத்தாலேயோ யோக சாதனைகளாலேயோ ஆவி ரூபமாக மாறணும். அந்த ஆவியில் உள்ளடங்கிய அனல் எல்லா செல்லுக்கும் வந்து சேரும்போது அதிலிருந்த உறைஞ்ச வழலையை பிராணனா மாற்றும். தேங்கி நிற்கிற கபநீரை வெளியேற்றி அந்த செல்லு முறையாக சுவாசிக்கிற மாதிரி இடைவெளி அந்த வெற்றிடத்தை உருவாக்கும். அதனால் வெறும் பசித்திரு அப்படிங்கிறது மட்டும் வந்து பசித்திரு, பிரம்மச்சரியம் இது ரெண்டு மட்டுமே வந்து உடம்பை சுத்தப்படுத்திடாது, காயை சுத்தி கூட கொடுக்காது. காயை சித்தி இல்லை, காயை சுத்தி கூட கொடுக்காது. இந்த வழலையை வந்து இந்த பிராணால் மேலே ஏறி வந்தால் தான் உருக்க முடியும். அது மேலே ஏறி வரணும் அப்படின்னா சக்கரங்கள் திறந்திருக்கணும். சக்கரங்கள் திறந்திருக்கணுன்னாலும் இது மேலே ஏறி வந்து அந்த உறைஞ்ச வழலையை உருக்கி அடுத்த எண்ணெயாக மாற்றி பிராணனை உற்பத்தி பண்ணி அந்த இடத்த வெற்றிடம் உண்டாக்குனா தான் உண்டு. அதனால் பசித்திரு அப்படிங்கிறது மேற்கொண்டு இந்த கபநீரும் வழலையும் அதிகமாக உள்ளே சேராமல் வச்சுருக்கோம். பிரம்மச்சரியம் அனுஷ்டிக்கிறதுனால மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய விந்து சக்தி, அது குண்டலினி வந்து வீணாக வெளிப்போகாமல் அங்கேயே தங்கியிருக்கும். ஆனால் இது ரெண்டுமே போதுமா? இது மட்டுமே போதுமான்னா போதாது. இந்த வழலை சேர்க்காமல் இருக்கிறது நல்லது ஒன்று. ரெண்டாவது பிரம்மச்சரியம் இருக்கிறது அந்த அனல் வெளியில் போகாமல் காப்பாற்றும். பிறகு தியானம், தவம், பிராணாயாமம், கர்ப்பம் இது வழியாக இந்த குண்டலினி வந்து மேலே எழுந்து வரும்போது தான் உருவமாக இருக்கக்கூடிய பொருட்களை அருவத்துக்கு மாற்றும். ஆக பசித்திரு அவசியம். இந்த பசித்திருத்தோட ச யோக சாதகர்களுக்கு அப்படின்னு ஆன்மீகன் வந்துட்டாவே பிரம்மச்சரியம் ரொம்ப அவசியம். பிரம்மச்சரியத்தோட சாதனா ரொம்ப அவசியம். தியானமோ பிராணாயாமமோ இது செஞ்சால் மூலாதாரத்தில் தேங்கி நிற்கிற அந்த குண்டலினி மேலே வந்து சேரும். இல்லை அப்படின்னா மூலாதாரத்திலே இந்த விந்து தேங்கியே இருக்குது, அதை வந்து சம்சாரி மாதிரி செலவு பண்ணல, திருமணம் செஞ்சுக்கல, அதை அடுத்த சந்ததியை உருவாக்குறதுக்கு நான் செலவே பண்ணல, இனவிருத்திலே ஈடுபடவே இல்லை அப்படின்னாலும் அது உடம்பு ஒளி உடலோ இந்த சக்கரங்கள் திறப்போ நடக்காது. ஏன்னா உள்ளே தேங்கி இருந்தாலும் அந்த விந்து சக்தியானது, விந்து அண்டம் ரெண்டுமே வந்து சிறுநீரில் உடஞ்சி வெளியில் போகக்கூடிய இயல்புடையது. அது கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி வெளியில் போயிடும். விந்தா வெளியில் போகலன்னு தான் தெரியும். ஆனால் கண்ணுக்கு புலப்படாத வகையில் அது உடஞ்சி சிறுநீரில் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வெளியில் போயிடும். இதனால இந்த குண்டலினி நாசமாயிடும். அதனால் பசித்திரு, பிரம்மச்சரியம், கர்ப்பம், பிராணாயாமம் இப்படி தினசரி சாதகம் பண்ணி இந்த மூலத்தில் இருக்கக்கூடிய குண்டலினியை பிராணனை மேலே ஏற்றிட்டா அங்கங்கே தங்கிறது மேலே வந்து அந்த அனல் சேர்ந்துறதுனால உடல் முழுக்க இருக்கக்கூடிய அந்த வழலையை உருக்கி நீராக மாற்றிடும். உடம்பு சுத்தியாகும், காய சித்தியாகும்.
அதனால் கர்ப்பம் மட்டுமே பத்தாது, வாசியும் வேணும். வாசியும் கர்ப்பம் இரண்டும் இரு கண்கள். இந்த தலைப்பிலேயே ஒரு டாபிக் இருக்குது, அதையும் படிங்க.